ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கக்கூடிய விஷயம் இங்கே என்னவென்றால், நாட்டுக்கோழி வளர்க்க ஆசைப்பட்டு நிறையா நண்பர்கள் இந்த பிஸ்னஸ்குள்ளே வர்றீங்க. வெற்றிகரமாக இது உங்களுக்கு வெற்றியை கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு உங்களை இழுத்து செல்லுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம சமீபமாக ஏகப்பட்ட வீடியோக்களை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நண்பர்களும் சொல்கிறாங்க, எங்கள்கிட்டருந்து நீங்கள் ஒரு 100 சிக்கு நீங்கள் வாங்கிட்டு போய் நீங்கள் வளர்த்து நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணிங்கன்னா பெரிய லெவலில் நீங்கள் ஜெயிக்கலாம். 50 சிக்கு எங்கள்கிட்டருந்து எடுங்க, 100 சிக்கு எடுங்க, 200 சிக்கு எடுங்க, எடுத்து நீங்கள் வளர்த்து பெரிய லெவலில் நீங்கள் வெயிட்டு கணக்கில் விற்றா கூட பெரிய லெவலில் நீங்கள் லாபம் அடைய முடியும் அப்படின்ற மாதிரி நிறையா யூடியூப் வீடியோ நிறையா வருது. அப்போ இளைஞர்கள் என்ன செய்கிறீங்க, ஆர்வப்பட்டு 100 சிக்கு 200 சிக்கு நீங்கள் வாங்கிட்டு போய் நீங்கள் வளர்க்க ஆரம்பிக்கிறீங்க. ஒரு 5 மாதம் 6 மாதம் கடினமாக உழைச்சி கடைசியில் இறுதி கட்டத்தில் நீங்கள் வந்து தோல்வி அடைகிறீங்க. காரணம் என்னவென்றால், விற்பனை வாய்ப்பு என்ன எப்படி இருக்குன்னு தெரியாமல் ஒரு துறையில் நீங்கள் இறங்கக்கூடாது. முதல் முறையாக மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப அவசியம். ஒரு நாட்டுக்கோழி வளர்க்க நீங்கள் வந்துட்டீங்கன்னா மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மார்க்கெட்டிங் தெரியாமல் இந்த பிஸ்னஸ்குள்ளே வந்துடாதீங்க. உங்களுக்கு நாட்டுக்கோழி வளர்க்க தெரியுதோ தெரியலையோ, நோய் மேலாண்மையை பற்றி தெரியுதோ தெரியலையோ, உணவு மேலாண்மையை பற்றி தெரியுதோ இல்லையோ, ஆனால் உங்களால் ஒரு நாட்டுக்கோழியை வளர்க்க முடியும். ஒரு 100 சிக்கு வாங்கிட்டு வந்தீங்கனாலும் 50 இறந்து போனால் கூட 50 நீங்கள் முழுமையாக வளர்த்துருவீங்க. ஆனால் இறுதி கட்டத்தில் அதை நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ண தெரிஞ்சு விற்க தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும், சக்ஸஸ் அடைய முடியும். நிறையா நண்பர்கள் இது வந்து உங்களுக்கு சொல்லி தர்றது கிடையாது. நான் உங்களுக்கு விரிவாக ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இந்த சேவல் இருக்குன்னா இந்த சேவலை உங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ண தெரியணும். இது என்ன ரகம், இது என்ன விஷயத்தில் இருக்குது, இதோட வெயிட் என்ன, இது என்ன ஜாதி, A to Z நம்ம தெரிஞ்சிருக்கணும். இதோட மார்க்கெட்டிங் நம்ம பண்ணணும், விளம்பரம் பண்ணணும். யூடியூப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, நிறைய விஷயங்களில் வந்து நம்ம இதை விளம்பரம் பண்ணணும். விளம்பரம் பண்ணி மக்கள் இதை வாங்குறாங்களா அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்து நீங்கள் 100 சிக்கு வாங்குறதோ 200 சிக்கு வாங்குறதோ அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும். அப்போ நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் எப்படி செய்யணும்னா, ஒரு 4 கோழியோ இல்லை 5 கோழியோ வாங்கி நீங்கள் ஆசைக்கு வளர்க்குற மாதிரியே வளர்க்கணும். அந்த வளர்த்ததை வந்து நீங்கள் என்ன செய்யணும், பெருசானது பிறகு அதை நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும். ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ நீங்கள் போடணும். இதை மாதிரி இந்த ரகத்தில் இந்த கோழி என்கிட்ட இருக்குது, இந்த சேவல் இருக்குது, இந்த விலையில் இருக்குது, யார் வாங்கிக்கிறா அப்படின்னு நீங்கள் கேட்கணும். உங்கள் ஃபோன் நம்பரை பதிவு செய்யணும். யாராவது சப்போஸ் அப்படி உங்கள்கிட்ட வாங்குறாங்க, நிறையா ஃபோன் கால்ஸ் வருது அப்படின்னா இந்த பிஸ்னஸ் வந்து வெற்றிகரமாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இல்லை நீங்கள் வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆகியும் 10 நாள் ஆகியும் எந்த ரெஸ்பான்ஸும் உங்களுக்கு வரலன்னா இந்த பிஸ்னஸ் வந்து தோல்வியில் போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம் நண்பர்களே. இப்போ சமீப காலமாக நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து சற்று சரிவு ஏற்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு தொழிலில் இறங்குறதுக்கு முன்னாடி இந்த மார்க்கெட்டிங் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மொத்த மொத்தமாக கோழி வாங்குறத நீங்கள் வச்சுக்கோங்க. என்ன கேட்டால் என்னுடைய அனுபவத்தில் கோழியோ சேவலோ எதுவுமே நீங்கள் வந்து மொத்தமாக வாங்க வேண்டாம் நண்பர்களே. ஏன்னா 4, 5 வாங்கி நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணி பாருங்கள். உங்களால் அந்த கோழியை உங்களால் விற்க முடியுமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கே போகணும் நண்பர்களே. இப்போ நிறையா நண்பர்கள் இப்போ முட்டைக்காக வேண்டி வளர்க்குறீங்க, கறிக்காக வேண்டி வளர்க்குறீங்க, சண்டைக்காக வேண்டி வளர்க்குறவங்க, இது மாதிரி நிறைய ரகம் இருக்குது. இப்போ முட்டைக்காக வேண்டி வளர்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா முட்டை ரக கோழியை நீங்கள் வாங்குறீங்க, வளர்க்குறீங்க. 5 மாதம் வரைக்கும் கஷ்டப்பட்டு வளர்த்து 5வது மாதம் முட்டைக்கு வந்த பிறகு முட்டையை நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ண உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். உங்கள்கிட்ட முட்டை வாங்குறாங்களா அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். விற்க தெரியாட்டினா நீங்கள் இந்த பிஸ்னஸ்க்குள்ளே தயவு செஞ்சு வராதிங்க. உங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறது தான் மிகப்பெரிய ஒரு முக்கியம். நாட்டுக்கோழியை நீங்கள் வளர்க்குறது, நோய் மேலாண்மையை பற்றி தெரிஞ்சுக்கிறது, உணவு மேலாண்மையை பற்றி தெரிஞ்சுக்கிறது, இது எல்லாம் ஒரு கட்டத்தில் நீங்கள் ஈஸியாக கற்றுக்குருவீங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் அடிபட்டு மிதிப்பட்டு கூட இது கற்றுக்கிறலாம். ஆனால் உங்களுக்கு விற்க தெரியாட்டினா இந்த தொழிலுக்குள்ளேயே நீங்கள் வராதிங்க. கண்டிப்பாக நீங்கள் தோற்று போயிடுவீங்க நண்பர்களே. நான் ஏன் இவ்வளவு ஆணித்தரமாக நான் ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி நான் சொல்கிறேன்னா, பிஸ்னஸ் வந்து இப்போ நாட்டுக்கோழி விற்பனை வாய்ப்பு என்பது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஏன்னா இப்போ லாக்டவுனுக்கு பிறகு நிறைய நண்பர்கள் நாட்டுக்கோழி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு தெரில, யூடியூப்பில் வர வீடியோவை பார்த்துட்டு அவ்வளோ கிடைக்கிது இவ்வளோ கிடைக்குதுன்னு நினச்சிட்டு ஏகப்பட்ட நண்பர்கள் வந்து நாட்டுக்கோழி வளர்ப்புக்குள்ளே வந்துட்டாங்க. அது உண்மையிலேயே வளர்க்குறாங்க. அந்தளவுக்கு விற்பனை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த விற்பனை வாய்ப்பை விட இப்போ வந்து பாதிக்கு பாதி குறைஞ்சிருக்கு. ஆனால் புதுசாக வரக்கூடிய, நான் இப்போ சொல்கிறது எல்லாமே புதிய நண்பர்களுக்கு சொல்கிறேன். ஆல்ரெடி பண்ண வச்சு ரன் பண்ணிக்கிட்டு நீங்கள் சிக்கு விற்றுக்கிட்டு இருக்கிறது, கோழி விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ கிடையாது. இப்போ தான் புதுசாக நீங்கள் வரப்போகிறீங்க, கோழி வளர்க்க வரப்போகிறீங்க அப்படின்ற நண்பர்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. கொஞ்சம் பார்த்து இந்த விஷயத்தில் இறங்குங்க. 5000 தானே போடுறோம், 10,000 தானே போடுறோம்னு நினைக்காதீங்க. அதுவும் காசு தான். அந்த காசை உருவாக்குறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். அந்த காசை டக்குன்னு நம்ம இதில் எடுக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இப்போ இருக்க சூழ்நிலையில் உங்களால் எடுக்க முடியாது. 5000 ரூபாய்க்கு 10,000 ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணி நீ ஒரு 100 கோழி குஞ்சோ 200 கோழி குஞ்சோ வாங்கிடுவீங்க. அதை 5 மாதம் நீங்கள் வளர்க்கணும். அதுக்கு உணவு செலவு இருக்குது. அந்த 5 மாதம் சென்று உங்களால் விற்பனை பண்ண முடியாட்டினா பெரிய லெவலில் ஒரு மன உளைச்சல் ஏற்படும் நண்பர்களே. அதனால் வந்து புதிதாக நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா நிறைய ஸ்கேம் நடக்குது.
எங்கள்கிட்ட 200 கோழி குஞ்சு வாங்கிக்கோங்க, நீங்களே வளர்த்து எங்கள்கிட்டயே கொடுங்க, அந்த மாதிரிலாம் நடக்குது. அப்புறம் வந்து இந்த ரக கோழியை நீங்கள் வாங்கி வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக மார்க்கெட்டிங் உங்களால் பண்ண முடியும். சர்வசாதாரணமாக கிலோவில் கூட நீங்கள் விற்றுறலாம், கிலோ 450 ரூபா 550 ரூபாய்க்கு விற்றுறலாம். இந்த மாதிரிலாம் நிறைய பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி புதுசாக வரக்கூடிய இளைஞர்கள் வந்து ஆர்வ கோளாறுல வாங்கி லாக் ஆக்கிடுறாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் நண்பர்களே. ஏன்னா இப்போ நாட்டுக்கோழி விற்பனை வாய்ப்பு 50% குறைஞ்சிருக்கு, அது நல்லாவே தெரியுது. முன்னே இருந்ததை விட இப்போ நல்லா குறைஞ்சிருக்கு. அதனால் புதிய நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்கள் மிக கவனமாக இருக்கணும். விற்பனை செய்ய முடியுது, உங்கள் ஏரியாவில் முட்டை வாங்குறாங்க, கோழி வாங்குறாங்க, நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு இருந்துச்சுன்னா தைரியமாக செய்யுங்க. அதுக்கு முதல்ல வந்து ஒரு ட்ரையல் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி சின்ன அளவில் வச்சு ஒரு ட்ரையல் பண்ணிக்கிட்டு நல்லா உங்களுக்கு விற்பனை ஆச்சுன்னா அடுத்த கட்டத்துக்கு 50 கோழி 100 கோழி வாங்குறதுக்கு போவாங்க நண்பர்களே. ஆரம்ப கட்டமாகவே யூடியூப் சேனலில் வர்ற பார்த்து வீடியோவை வர்றதை பார்த்துட்டு 100 கோழி வேணும் 200 கோழி வேணும்னு மட்டும் தயவு செஞ்சு வாங்கிடாத நண்பர்களே. ஏன்னா இதில் நம்ம நிறைய அனுபவம் ஓட்டனால நம்மளுடைய அனுபவத்தை தான் நம்ம சேனலில் ஷேர் பண்ணிக்கிட்டு வர்றோம். ரொம்ப நாளாக வீடியோவே சரியாக போட முடியலை. ஏன்னா நம்ம வீடியோ வந்து எடுக்கிறது மாடியிலேருந்து நான் எடுப்பேன். வெயில் வந்து கடுமையான வெயிலாக இருக்கனால என்னால் சரியாக வீடியோ என்னால் எடுத்து போட முடியலை. நீ அடுத்து தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வீடியோ வரும் நண்பர்களே. நம்மளுடைய சேனலை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வர நண்பர்களுக்கு மிக்க நன்றி. புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம வந்து நாட்டுக்கோழி சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பேசிக்கிட்டே வர்றோம். நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோ இருக்குது, மருத்துவ குறிப்பிலிருந்து நிறைய போட்டிருக்கோம். பழைய வீடியோக்கெல்லாம் போய் பார்க்காத நண்பர்கள் போய் பாருங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் Yas making நண்பர்களே.